ஓம் சாய்ராம். வணக்கம் மக்களே, சாய்பாபாவின் அருள் பெறுவதற்கு பெரிய சடங்குகள் தேவையில்லை. பாபா எப்போதும் சொன்னார், நம்பிக்கை மற்றும் பக்தி இருந்தால் நான் எப்போதும் உங்களுடன் இருப்பேன். இன்று நாம் சாய்பாபாவை வழிபடும் எளிய ஆனால் மிகச் சக்தி வாய்ந்த வழிகளை பார்க்கப் போகிறோம். சாய்பாபாவை வழிபடுவது என்பது பெரிய சடங்குகள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமல் உண்மையான நம்பிக்கை, பக்தி மற்றும் மன அமைதியோடு செய்ய வேண்டியது. சாய்பாபாவின் அருள் பெறும் முதல் அடிப்படை நம்பிக்கை. மனதில் சந்தேகமில்லாமல் அவரது பெயரை நினைத்து பிரார்த்தனை செய்வதே முதன்மை. காலை எழுந்தவுடன் சாய்பாபாவின் படத்தை முன்வைத்து தீபம் ஏற்றி சில நிமிடங்கள் தியானம் செய்தாலே மனம் அமைதியாகி நம்பிக்கை வளரும். தினசரி ஜபம் மற்றும் ஹரிப்பாடல்கள் பக்தியை வலிமையாக்கும். வாரம் ஒரு தடவை சாய் சச்சரித்ரா வாசித்தலும் மனதை பாபாவிடம் ஈர்க்கும் மிகச் சிறந்த வழி. பக்தி மட்டுமல்ல, பிறருக்கு உதவி செய்வது, பசியானவர்களுக்கு உணவு வழங்குவது, விலங்குகளை பாதுகாப்பது போன்ற சேவை வழிகளும் பாபாவின் அருளை விரைவாக பெற உதவும். பாபா சொன்னாரு, அன்னதானம் மிகப்பெரிய பூஜை. முக்கியமாக பாபா அருள் தரும் நேரம் நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் மனநிலை நம்பிக்கையோடு, செயல் கருணையோடு, உள்ளம் சமாதானத்தோடு இருந்தால் பாபா நிச்சயமாக அருள் தருவார். வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் சந்தேகமில்லாமல் சாய் நாமத்தை நினைத்து சேவை வழிகளில் நடந்தால் பாபா ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அதனால் நம்பிக்கையோடு பக்தி செய்வதும் மன அமைதி, செயல் மற்றும் சேவை வழிகளில் நடப்பதும் தான் சாய் பாபாவின் அருளை பெறும் முக்கியமான முறைகள். ஆகையால் மக்களே, சந்தேகமில்லாமல் சாய் நாமத்தை நினைத்து சேவை வழிகளில் நடந்தால் பாபா நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். சாய் பாதையில் நடந்தால் வாழ்க்கையின் சோதனைகள் கூட அருளாக மாறும். ஓம் சாய் ராம்.